அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, கடந்த செவ்வாய்க்கிழமை இந்தியாவினுடைய நாடாளுமன்றத்திலே ஒன்றிய அரசு பட்ஜெட்டை தாக்கல் செய்தது. இந்த நடப்பாண்டிற்கான பட்ஜெட்டு ஒன்றிய அரசின் மூலம் நிதியமைச்சர் சீதாராமன் அவர்கள் தாக்கல் செய்தார்கள். அந்த பட்ஜெட்டினுடைய அந்த தகவல்களை நம்ம எடுத்து பார்த்தால், எங்கெல்லாம் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கிறதோ அந்த மாநிலங்களுக்கு அதிக முக்கியத்துவம் தரப்பட்டிருக்கிறது. இன்னும் சொல்ல போனால், தற்பொழுது ஆட்சி அமைத்திருக்கக்கூடிய பாஜக ஆந்திராவில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய உதவினால தான் இன்னைக்கு அவங்க ஆட்சி அமைக்க முடிகிறது. அதே போல பீகார்ல இருக்கக்கூடிய அங்க மாநில கட்சியினுடைய உதவினால் தான் ஆட்சி அமைக்க முடிகிறது. அப்ப யாரு தன்னுடைய ஆட்சி அமைப்பதற்கு காரணமா இருந்தாங்களோ அந்த மாநிலத்திற்கும் நிறைய சேவைகளை அவங்க செய்யறாங்க. அந்த பட்ஜெட் தாக்கலின் பொழுதே அவங்களுக்கு நிறைய பட்ஜெட்டுகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழகத்தினுடைய நிலையை எடுத்து பார்த்தால் தமிழகத்தினுடைய நிலை இந்த பட்ஜெட்ல டோட்டலாக புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால், அதுல பதினோராயிரத்தி ஐநூறு கோடி வெள்ள நிவாரண நிதியாக ஒதுக்குகிறார்கள். பதினோராயிரத்தி ஐநூறு கோடி எந்த மாநிலம்? அஸ்ஸாம் மாநிலத்துல வெள்ளம் அதிகமாக வந்து கொண்டிருக்கிறது, அதுல இருந்து பாதுகாப்புக்காக நாங்க இதை ஒதுக்குறோம். அதே போல இன்னொரு மாநிலத்தையும் சொல்லி அங்கேயும் அதிகமான வெள்ளம் பாதிப்பு ஏற்பட்டு இருக்குது, அந்த பாதிப்புல இந்த பீகார்லையும் அதிகமான வெள்ள பாதிப்பு வந்துகிட்டு இருக்குது, அதனால நாங்க இவ்வளவு தொகையை ஒதுக்கி இருக்கிறோம். ஆனால் தமிழகத்துல இதற்கு முன்னாடி எவ்வளவோ வெள்ள பாதிப்பு ஏற்பட்டது. வெள்ள பாதிப்பு ஏற்பட்ட நேரத்துல இந்தியாவினுடைய பிரதமர் தமிழகத்துக்கு வந்து இந்த மக்களை பார்வையிட வரல, இன்னும் அதற்கான அந்த உதவியை அந்த நேரத்துல கொடுக்கல. இங்க இருக்கக்கூடிய அந்த மாநில அரசாங்கம் அந்த வெள்ள நிவாரண நிதின்னு ஒதுக்குங்கன்னு சொன்னாலும் வேறு சில மாநிலங்களுக்காக பதினோராயிரத்தி ஐநூறு கோடியை வெள்ள நிவாரணத்துக்கு ஒதுக்குகிறார்கள். ஆனால் தமிழகத்தில் அது புறக்கணிக்கப்படுகிறது என்று சொன்னால், இதே போல இன்னும் நிறைய அம்சங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். யாரெல்லாம் அந்த பாஜகவுக்கு ஓட்டளித்து அவங்களை வெற்றி பெற செஞ்ச மாநிலமாக இருக்குதோ அவங்களுக்கு நிறைய தொகை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அல்லது பாஜக ஆட்சி அமைப்பதற்கு வேறு மாநிலத்தில் யார் அவர்களுடைய தயவில் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார்களோ அந்த மாநிலத்திற்கு நிறைய தொகைகள் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. எங்க வந்து பாஜக ஆட்சியே உள்ள வர முடியலையோ, ஒரு எம்பி சீட்டை கூட பெற முடியலையோ, அல்லது குறைவான எம்பி சீட்டுகளை பெற்றார்களோ அந்த மாநிலங்கள் எல்லாம் அடியோடு புறக்கணிக்கப்படக்கூடிய ஒரு நிலைதான் இருக்கிறது. அப்ப இதுவெல்லாம் அரசியல்ல வந்து சரி கிடையாது. பொதுவாக ஒரு நாட்டை ஆளுகிற பொழுது ஒரு தேர்தல்னு வருதுன்னு வைங்களேன், அந்த தேர்தலில் ஒருவர் நடக்கக்கூடிய முறைங்கிறது அது அவங்களுடைய கட்சி சார்பாக இருக்கலாம். அதற்கடுத்து ஒரு பொறுப்பை ஏத்துக்கிட்டாங்கன்னு சொன்னா எல்லாத்தையுமே ஒரே பார்வையாகத்தான் பார்க்கணும். அது நம்ம ஆளக்கூடிய மாநிலமாக இருக்கட்டும் அல்லது நம்மளே இல்லாத மாநிலமாக இருக்கட்டும், எல்லா மாநிலங்களும் எங்களுக்கு ஒரு தாய் பெத்த பிள்ளைகள் மாதிரி தான் நாங்க பார்ப்போம் என்கிற ஒரு நிலை வந்தது என்று சொன்னால், குறிப்பிட்ட சில மாநிலங்களுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுத்து மற்ற சில மாநிலங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காத அந்த ஒரு நிலையை பார்க்க முடியாது. இதற்கெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து பார்த்தால் ஏராளமான முன்னுதாரணங்கள் இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறானே, லக்கது கானலக்கும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா, உங்களுக்கு அனுப்பப்பட்ட தூதர் முஹம்மது இடத்திலே உங்களுக்கு அழகான முன்மாதிரி இருக்கிறது. அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையை எடுத்து பாருங்கள். இருபத்தி மூணு ஆண்டு காலம் இறை தூதராக இருந்தாங்க. அதுல கடைசி பத்தாண்டு காலம் மதீனாவை ஆளக்கூடிய ஆட்சி தலைவர் என்ற ஒரு பொறுப்பு கிடைத்தது. இப்படி மதீனாவை ஆளக்கூடிய ஒரு பொறுப்பு கிடைத்த பிறகும் நான் வந்து இஸ்லாமிய சமூகத்தில் இருக்கிறேன், நான் வந்து இந்த இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடியவனாக இருக்கிறேன். இப்ப ஆட்சி பொறுப்பு எனக்கு கிடைச்சிருக்குது. இனிமே நான் செய்யக்கூடிய உதவி, அரசாங்கம் சார்ந்து நான் செய்யக்கூடிய உதவிகள் முழுக்க முழுக்க முஸ்லிம்களை மட்டும்தான் மையமாக வைத்து நான் செய்வேன். அடுத்த சமூக மக்களுக்கு நான் எதுவும் செய்ய மாட்டேன். ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா மதீனாவிலேயே யூதர்கள் வசித்து வந்தார்கள், கிறிஸ்துவ கொள்கையை சார்ந்தவர்கள் வசித்து வந்தார்கள். நான் அவங்களுக்கு எதுவும் செய்ய மாட்டேன், நான் ஏற்றிருக்கக்கூடிய கொள்கையை சார்ந்தவர்களுக்கு மட்டும்தான் நான் அனைத்தையுமே அரசாங்க ரீதியில செய்வேன் என்று அல்லாஹுடைய தூதர் செய்தார்களா? அப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தது கிடையாது. எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இருந்தாங்கன்னு சொன்னா, நாம் அல்லாஹுவின் தூதருடைய வரலாறுல பார்க்கிறோம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத நபர்களிலேயே அதுல சில நபர்கள் இன்னும் சில நபர்கள்ட்ட சொல்றாங்க, முகமது என்ற இறை தூதர் நாம உதவின்னு அவங்கள்ட்ட போய் நின்னுட்டோம்னா, அது நாம முஸ்லீமா இருந்தாலும் சரி முஸ்லீமா இல்லாட்டாலும் சரி, உதவின்னு அவங்கள்ட்ட போய் நின்னுட்டோம்னா அவங்க எவ்வளவு வேண்டுமானாலும் நமக்கு உதவி செய்ய தயாரா இருக்கிறாங்க. எனவே சமூக மக்களே, நீங்கள் உங்களுக்கு உதவி தேவைப்பட்டால் முகமது இடத்துல போய் உதவி கேளுங்க, அவங்க உங்களுக்கு நிறைய கொடுத்து உதவி செய்வாங்க என்று மற்ற சமூக மக்களை தன்னுடைய சமூகத்தை சார்ந்தவர்களிடத்துல எடுத்து சொல்லக்கூடிய அளவிற்கு அல்லாஹுடைய தூதர் ஒரு ஆட்சியாளர் என்றால் இப்படித்தான் இருக்கணும். அவங்க ஒரு குறிப்பிட்ட சமூகத்துல இருக்கலாம், நான் சார்ந்த சமூகத்திற்கு மட்டும்தான் உதவி செய்வேன், அடுத்தவர்களுக்கு எதையும் செய்ய மாட்டேன் என்கிற இந்த தன்மை அது ஆட்சியாளருக்கு உகந்த தன்மை அல்ல. எனவே தொடர்ச்சியாக மத்திய அரசாங்கம் இது போன்று செய்து வருவது, இதற்கெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக திகழ்கிறார்கள் என்கிற ஒரு தகவல்களையும் இதன் மூலம் நம்ம சொல்லி நிறைவு செய்து கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.